அனைவருக்கும் புத்தாண்டு தின வாழ்த்துக்கள். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நாம் சில சங்கல்பங்களை எடுப்போம். எப்போவுமே சிறு வயதுலேருந்தே நமக்கு புது வருடம் அப்படின்னா அந்தந்த பருவத்துக்கு தகுந்த மாதிரி சில சங்கல்பத்தை எடுப்போம். அது நிறைய வருடங்களில் நம்மளால் நிறைவேற்றியிருக்க முடியாது. பரவாயில்ல, முயற்சி திருவினையாக்கும். அதனால உங்களுக்கு என்ன செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, இந்த வருடத்தில் என்ன செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக ஒரு இந்த சங்கல்பங்கிற வைராக்கியத்தை நாம் எடுக்கணும். அப்போ உங்களுக்கு என்ன, நீங்கள் என்ன எடுத்திருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க, நீங்கள் நினைக்கிறீங்க. நான் வந்து உள்ளத்துக்காக ஒரு சங்கல்பமும் உடல் ரீதியான ஒரு சங்கல்பமும் அப்படின்னா என்னென்னா, அதாவது நிறைய வந்து நான் படிக்கணும்னு நினைக்கிறேன். அது வந்து உடலுக்கு வந்து அது கொஞ்சம் நான் வந்து இப்போ பிஸியாக வச்சுக்கிற மாதிரி இருக்குது. என்னோடய வீட்டு வேலைகளை இவ்வளோ நேரத்தில் முடிச்சுட்டு நாம் சில விஷயங்களை படிக்கணும். சிறு பிள்ளையிலேருந்து எனக்கு படிக்கக்கூடிய பழக்கம் இருக்குது. அப்போ இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்க்குறேன். அப்போ நான் அதாவது ரொம்ப ஃபிசிக்கலாக என்னையால் நிறைய வேலைகள் செய்ய முடியாது அன்றாட டே டு டே லைஃப்பில். அப்போ நாம் அப்படியே முடியல முடியலன்னு இருக்கிறத விட இருக்கிற வேலைகளை முடிச்சுட்டு நாம் படிக்கணும் அப்படிங்கிறத நான் ஒரு சங்கல்பமாக எடுத்திருக்கேன். சில நேரங்களில் நோயினுடைய தாக்கத்தினால அது கொஞ்சம் முடியாமல் போகலாம். இருந்தாலும் சங்கல்பம் ஒரு வைராக்கியம் அப்படிங்கிறத நம்ம எடுக்கிறோம். இன்னொன்று மன ரீதியான சங்கல்பம் என்ன அப்படின்னு பார்த்தா, அதாவது நான் இந்த வருஷம் எடுத்திருக்கிறது, அடுத்தவங்க நம்மளை எப்படி ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசினாலும் எவ்வளவு கோபமாக பேசினாலும் நாம் அதுக்கு நெகட்டிவான ரியாக்ஷன் கொடுக்கக்கூடாதுன்னு நான் நினச்சிருக்கேன். அடுத்தவங்க என்னை எவ்வளவு மன ரீதியாக கஷ்டப்படுத்தினாலும் அதை ஒரு பிக்சர் போல் பார்க்குறது. நீ நீ உன்னோட கேரக்டரை இந்த உலகத்தில் செய்ய வந்திருக்க, நான் என்னோட கேரக்டரை உலகத்தில் செய்ய வந்திருக்கேன் அப்படின்ட்டு நாம் வந்து சாஃப்டாக போய்க்கிறது. சாஃப்ட்டு மீன்ஸ் அதாவது அதுக்காக அவங்க வந்து கஷ்டப்படுத்துகிறாங்கங்கிறதுனால ஊ ஊன்னு கேட்டுட்டு போகிறதில்ல. நாம் நெகட்டிவாக அவங்கக்கிட்ட முகத்தை காமிக்கிறதில்ல. ஏன்னா முகத்தை நம்ம நெகட்டிவாக காமிக்கும் பொழுதே, கோவப்படும் பொழுதே நம்ம நம்மளோட தலையிலேருந்து பாதம் வரையில் இருக்கக்கூடிய உள்ளுறுப்புகள் அத்தனையுமே பாதிக்கப்படும். ஆனால் நமக்கு தெரியாது. மருத்துவ உலகம் அப்படி சொல்லுது, ச சைக்காட்ரிஸ்ட்டும் அப்படி சொல்கிறாங்க இல்லையா? அதனால முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்க நம்மளை கோபப்படுற மாதிரி பேசினா நான் திருப்பி கோபப்படுறதில்ல. அப்படி கோபப்படுற மாதிரி திரும்ப திரும்ப செஞ்சிட்டு இருந்தால் அந்த நபரை நம்ம அலட்சியப்படுத்துறது அது போலன்னு நான் நினச்சிருக்கேன் இந்த வருடம். நீங்களும் உங்களோட சங்கல்பத்தை என்ன நினச்சிருக்கீங்க, என்ன உங்கள் பருவத்துக்கு தகுந்த மாதிரி கமெண்ட் பாக்ஸில் அழகாக நம்ம பேசலாம். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு புத்தாண்டு தின வாழ்த்துக்கள்.